எல்லோருக்கும் வணக்கம். வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் வணக்கம். இங்கே வரும்போது என் ஃபஸ்ட்டு பயமே வந்து நம்மளை கரெக்டாக இந்த படத்தில் நடிச்சிருக்கோன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்களா இல்லையான்றது தான். அதே மாதிரியே கரெக்டாக நான் பிரதீபா அவங்க பக்கத்தில் நின்றுருந்தேன். யாரோ பக்கத்தில் நிற்கிறான்னு நினச்சிட்டு விட்டு போயிட்டாங்க எல்லோரும். நாங்கள் தனியாக தான் நின்றுருந்தேன். சரி, அப்போவே நினச்சேன் ஏதாவது கட் பண்ணிட்டு திரும்பி இந்த லுக்லேயே வந்துடலாமா இல்லை எப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் கரெக்டாக அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. என் பேர் கௌஷிக், நான் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு. அப்புறம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் அலெக்ஸ் பாண்டியன் சாருக்கும், அதுக்கு காரணமாக இருந்த ஒரு முக்கிய காரணமாக இருந்த நிக்கில் சாருக்கும் வணக்கம் அண்ட் நன்றி. இது கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். நிக்கில் சார் விடாமல் சொல்லிட்டேன். ஓகே. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கண்டிப்பாக. கும்பகோணத்துலேயே தங்கி பழகி அந்த நான் வந்து என் பிறந்த ஊர் வந்து மயிலாடுதுறை தான். அப்பாவோட ஊர் சென்னை, பட் நான் மயிலாடுதுறையில் பிறந்தவன். ஸோ அதனால் கும்பகோணம் வந்து ரொம்ப பக்கம் தான் எனக்கு. பட் நான் கும்பகோணம் ரொம்ப ட்ராவல் பண்ணதில்லை. ஸோ இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அருமையான மக்கள், எல்லோரும் அவ்வளோ வெல்கமிங்காக இருந்தாங்க. சினிமா எக்ஸ்பீரியன்ஸை விட அங்கே பழகின மக்களுடைய அன்பும் பாசமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு கும்பகோணம் மக்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் வந்து லேயர்ஸ் லேயர்ஸாக நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். அழகான ஒரு கிராமத்து காதல் கதை. அதே மாதிரி ஒன் சைட் லவ், ரொம்ப நாள் கழிச்சு என்னோட ஒப்பீனியனில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒன் சைட் லவ் ஸ்டோரி. ஒரு காதலன் அவன் காதலை எப்படி சொல்ல வந்து தவிக்கிறான், அவனுக்குள்ளேயே வச்சுக்கிறான்றது ரேர் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்கோம். அதே மாதிரி நிறைய சமூகத்துக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள், சோஷியல் டிஸ்கிரிமினேஷனை பற்றியும் சில விஷயங்கள் வரும். அதை எப்படி தவிர்க்க தவிர்க்கிறது அப்படின்றத பற்றியும் பேசியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி கேமராமேன் பற்றி சொல்லியே ஆகணும். டிஓபி அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் வாங்கின மொதல் சம்பளம் இந்த படத்துக்கு தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு அண்ணன்கிட்ட. இந்த படத்துக்கு சொன்னாரான்னு தெரில, பட் அண்ணன் கையிலேருந்து தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினேன்னு சொன்னார். நானும் தான் வந்து மொதல் சம்பளம் வாங்கியிருக்கேன் இந்த படத்தில். பட்டு இந்த படம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்திருக்கு. ஸோ அப்பப்போ அந்த போட்ட அட்வான்ஸையும் பெட்ரோல் போடணும் கௌஷிக், தப்பாக எடுத்துக்காதீங்க கௌஷிக், நான் திரும்பி கொடுத்துட்றேன். அப்புறம் இங்கே போனோம் கௌஷிக், அங்கே போனோம் கௌஷிக்னு போட்டது எல்லாத்தையும் திரும்பி வாங்கிட்டாரு. இந்த படம் சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் எனக்கு பேமெண்ட்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ப்ளீஸ் எல்லாரும் படம் வந்து பாருங்கள். பார்த்து அடுத்தடுத்து எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் சம்பளம் கிடைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ், நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் எடிட்டர் எடிட்டர் பற்றியும் சொல்லணும். இந்த படத்தில் நிறைய சின்ன வயசு பசங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னையும் சேர்த்து எந்த சினிமா பின்பலமும் இல்லாத இளைஞர்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம்.
அது வந்து நான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். ஏன்னா நான் ஃபோர் இயர்ஸாக, அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நான் ட்ரை பண்ணிருக்கேன். அப்புறம் இப்போ வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் நல்ல பக்குவம் அடைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருக்குமே அது இருக்கும். ஸோ இந்த மேடை அமைச்சு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஸோ இதை நான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். Thank you so much.
படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப யங்ஸ்டராக இருக்கார். அவர் பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஒரு கன்னி பேச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல் மேடை பேச்சு அப்படி இருந்துச்சு. ரொம்ப யதார்த்தமாக, ரொம்ப இயல்பாக, நம்ம நம்ம சாதாரணமாக நம்ம பேசுகிற மாதிரி அவர் பேசினார். ஸோ அந்த கன்னித்தன்மையோடு இந்த படம் இருப்பதாக நான் நம்புகிறேன். அதனால் ஒரு ரொம்ப யதார்த்தமாக உண்மையாக இருக்காங்க எல்லாருமே. இப்போ டாக்டர் அலெக்ஸ் பாண்டியன் அவருடைய பேச்சு வந்து ஒரு நீண்ட உரை, ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து முதல் பட இயக்குநர்கள் வந்து முதல்ல மேடையில் பேசும்போது நம்மளை அறியாமல் எமோஷனல் ஆயிடுவோம். இதே மேடையில் நானும் கண் கலங்கி நின்றுருக்கேன். ஆனால் அந்த பதட்டங்கள்லாம் இருந்தாலும் கூட ரொம்ப நிதானமாக, ரொம்ப சட்டில்டாக, ரொம்ப அழகாக பேசினார். அது வந்து அவர் ஒரு ஒரு நீண்ட அனுபவம் உள்ள ஒரு இயக்குனராக எனக்கு தோணுச்சு. ஸோ அவர் பேச்சு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நிச்சயமாக இந்த படத்தை பதட்டம் இல்லாமல் ரொம்ப அழகாக எடுத்திருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. அப்புறம் அந்த படத்தை பற்றி நான் முக்கியமாக பேசணும் அப்படின்னா, எங்களுடைய இசையமைப்பாளர் ரகுநந்தன் சார். ரகுநந்தன் சார் பொதுவாக வந்து ஒரு விழாவுக்கு நம்ம அழைக்கும் போதெல்லாம் வந்து நம்ம அலுவலகத்துக்கு வருவாங்க, அதுக்கு ரெண்டு தூரம் ஃபோன் பண்ணுவாங்க. பழைய இருந்தாலும் கூட போய் நேரம் கூப்பிட்றோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் அவர் இல்லை. ஒரு ஃபோன் பண்ணி, ஜி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஜி வந்துருங்க ஜி அப்படின்னாரு. வேற ஆள் இருந்தால் வேலை இருக்குன்னு சொல்லியிருப்போம். என்ன மாதிரி என்னதான் அப்படி கூப்பிட்டுருக்காரு எல்லாருமே இப்படி போகிற கால் பண்ணி போகிற போக்கில் வந்துருங்க பிரசாத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு போல. அப்புறம் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல சார். இந்த வந்து நானும் பேசின அத்தனை பேரும் வந்து ரகுநந்தன் சார் சொல்லாத ஆட்கள் கிடையாது. அது வந்து என்ன சார் என்ன கவர் வந்து கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்டு ரகுநந்தன் சாருக்கு வந்து பெரிய வாழ்த்துக்கள். அவருடைய தென்மேற்கு பருவக்காற்று, சுந்தரபாண்டியன், நீர்ப்பறவை, அதெல்லாம் வந்து ஒரு டோட்டல் ஆல்பமாகவே ஒரு பெரிய ஹிட் சாங்ஸ். இன்னமும் எல்லா பக்கமும் பெரிய ஹிட்டில் எல்லா பக்கமும் கேட்டுட்டு இருக்க பாடலுக்கு சொந்தக்காரர். சமீபத்தில் கூட அயோத்தியில் காற்றோடு பட்டம் போல ரொம்ப அழகான பாடல், அது கேட்காத திசையிலே கிடையாது, அப்படி ஒரு சாங் அது. இன்னைக்கு காலையில் கூட அந்த சாங் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப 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 நாள் கழிச்சு கேட்டுட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன் அந்த பாட்டை. படம் வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு ரகுநந்தன் சார் ஃபோன் பண்ணி, என்ன சார் இப்படி ஒரு சாங் பண்ணிட்டீங்க, நான் அப்பயே பேச முடிஞ்சு சார். ஆனால் நான் அதாவது ஒவ்வொரு நாளாக நாளாக அந்த பாடல் வந்து நமக்குள்ளே வந்து பெருசாக ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குது, நம்மளை அதுக்குள்ளே இழுத்துக்கிட்டே இருக்குது. அப்படி பாடல்கள்லாம் வந்து ஒரு பெரிய இசைஞானம் உள்ளவங்களுக்கு தான் வரும். ஸோ அப்படி பாடல்கள்லாம் கொடுத்த ரகுநந்தன் சார் இன்னும் அவர் போக வேண்டிய, அவருக்கு இருக்க திறமைக்கு அவர் போக வேண்டிய உயரங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதுக்கான இடங்களும் டைம்களும் அவருக்கு இருக்குது. நிச்சயமாக அந்த இடத்த அவர் அடைவார் நான் நம்புகிறேன். ரகுநந்தன் சார் இந்த விழாவின் நாயகன். உங்களுக்கு இந்த படம் ஒரு மிக மிக முக்கியமான படமாக இருக்கும். பாடல்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது சார். அதில் வந்து திருவிழா சாங் வந்து மதுரை குழுங்க எங்கள் சுப்பிரமணியபுரத்தில் வரும் அப்படி இருந்துச்சு. நல்லா பூஸ்பம்பா நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லா படங்களுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கிறிஸ்டினா கதி kathirvelan வந்து என்னுடைய kathirvelan காதல் ஞாபகப்படுத்துச்சு எனக்கு ஃபஸ்ட்டு தலைப்பு. அதனால் வந்து இயக்குனருக்கு அதுக்கு ஒரு நன்றி சொல்லிடுறேன். இந்த தலைப்பை பார்க்கும்போதே வந்து ஒரு கிறிஸ்டின் பெண்ணுக்கும் ஒரு ஹிந்து பையனுக்குமான காதலாக தோணுது. பொதுவாக வந்து ஒரு ஒரு எழுத்தாளர் ஒரு கதையை எழுதும்போது ஒரு சமூகம் சார்ந்து, ஒரு சாதி சார்ந்து, ஒரு மதம் சார்ந்து கதை எழுதும்போது மற்ற சாதாரண ஒரு திரைக்கதை எழுதுறதை விட இந்த மாதிரி கதையை எழுதும்போது மிக பொறுப்போடு இருக்கணும். ஏன்னா எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த அறியாத வயதில் புரியாத வய வயசில் வர காதலை வந்து கொடி பிடிச்சிட்டு எப்போவுமே கதாசிரியர்களுடைய பேனாக்கள் எழுதிக்கிட்டே இருக்கும். அந்த பெற்றோர்களோட வழியை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப தவறிடுவோம். ஏன்னா எங்கே கைதட்டு கிடைக்குதோ அதுக்கான எழுத்துக்களை எழுதிடுவோம் நம்மளோட பேனா. ஒரு மதம் சார்ந்து, சாதி சார்ந்து, சமூகம் சார்ந்து ஒரு கதைகளோ அது காதல்களோ எழுதும் பொழுது நம்மளுடைய பேனா வந்து நாணயத்தின் இரு பக்கம் மாதிரி ரொம்ப நியாயமாக இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அப்படி தான் இந்த படமும் இந்த கதையும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிச்ச நியாயமான கதைகளும் நல்ல ஒரு தீர்ப்பும் அதில் இருந்துச்சு அப்படின்னா அது நிச்சயமான வெற்றி படமாக இருக்கும். இந்த படத்தோட கிளைமாக்ஸ் வந்து எல்லாரும் எனக்கு என்ன தெரியாது, எல்லாரும் பேசும்போதும் அந்த எமோஷனலாக இருக்காங்க. அது எழுதுனவரும் சரி, அதை எடுத்தவங்களும் சரி, அதை நடித்தவங்களும் சரி, எல்லாரும் பேசும்போதே அந்த கடைசி இருபது நிமிடத்தை பேசும்போது அவங்கள அறியாமல் எமோஷனல் ஆகிறாங்க. ஸோ நிச்சயமாக இந்த படம் படம் பார்க்குற எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாரையும் பாதிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள்.